சத்யவதியின் மகன் சித்திராங்கதனின் ஆட்சி ஹஸ்தினாபுரத்தில் நிலை பெற்றிருந்தது. அவன் தேவர்கள் மற்றும் அசுரர்களையும் கூட தோற்கடிக்கும் வல்லமை கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட சித்திராங்கதனை ஒரு முறை கந்தர்வராஜன் எனும் பலமிக்க மன்னன் எதிர்த்து சென்று, எனக்கு யுத்தத்தை கொடு என்று அழைப்பு விடுத்தான். அந்த அழைப்பை ஏற்று சித்திராங்கதன் சரஸ்வதி நதிக்கரையில் அமைந்துள்ள குருக்ஷேத்திர யுத்த களத்தில் போர் தொடங்கினான். பெரும் பலசாலிகளாக இருந்த அந்த கந்தர்வனுக்கும் சித்திராங்கதனுக்கும் தொடர்ந்து 3 ஆண்டுகள் போர் நீடித்தது. ஒருவரையொருவர் சீற்றத்துடன் வீழ்த்தி கொண்டனர். இறுதியில் சித்திராங்கதன் கந்தர்வராஜனால் கொல்லப்பட்டான். பெரும் ஆற்றலை கொண்ட சித்திராங்கதன் கொல்லப்பட்ட பிறகு பீஷ்மன் அவனது ஈம சடங்குகளை செய்தான். அந்நிலையில் சிறுவனாக இருந்த விசித்திரவீரியன் அரியணையில் அமர வைக்கப்பட்டான். அறத்தின் விதிகளிலும் அனைத்து சட்டங்களிலும் ஞானம் கொண்ட பீஷ்மனை அவன் வழிபட்டு நின்றான். பீஷ்மனும் தனது கடமைகளுக்கு கட்டுப்பட்டு அவனை காத்து வந்தான். காலம் கடந்த பிறகு விசித்திரவீரியன் வளர்ந்து பெருவயதாக மணவாழ்க்கைக்கு தகுதியானவனானான். தனது தம்பியான விசித்திரவீரியன் திருமண வயதை எட்டியதும் அவனுக்கு திருமணத்தை செய்து வைப்பதில் இதயம் கொண்டார் பீஷ்மர். அதன்போது காசி நாட்டின் மன்னர் தனது 3 அழகிய மகள்களை சுயம்வரம் முறையில் மணமுடிக்கப் போகிறார் என்பதை பீஷ்மர் அறிந்தார். அந்த அழகிய பெண்கள் தேவலோக அப்சரஸ்களை ஒத்தவர்களாக விளங்கினர். அன்னை சத்யவதியின் கட்டளைப்படி பீஷ்மர் ஒரு தேரில் ஏறி தனியே காசி நகரத்திற்கு சென்றார். அங்கே ஏராளமான அரசர்களும் வீரர்களும் வந்திருந்தனர். அந்த சுயம்வரத்தில் ஒவ்வொரு அரசனின் பெயரும் அழைக்கப்பட்ட போது பீஷ்மர் தமது தம்பி விசித்திரவீரியனுக்காகவே அந்த 3 அரச மகள்களையும் தேர்ந்தெடுக்க சென்றிருந்தார். இதை அறியாத பிற நாட்டு இளவயது மன்னர்கள் பீஷ்மரை கேலி செய்து பேச ஆரம்பித்தனர். இந்த வயதிலும் கிழவன் சுயம்வரத்திற்கு வந்திருக்கிறார் பாருங்களேன். வாழ்வனைத்தும் பிரம்மச்சரியத்தில் இருந்துள்ளமையால் இந்த தள்ளாத வயதில் மணவாழ்க்கையின் மீது ஆசை வந்திருக்கும் போலும். அதுவும் காசி நாட்டு பெண்கள் மூவரையும் ஒரு சேர மணக்க ஆயத்தமாகி வந்திருக்கிறார். கேலி பேச்சுக்கள் எல்லை மீறி போவதை உணர்ந்த பீஷ்மர் பற்களை நர நரவென கடித்தார். அந்த சத்தமே பெரும் இடியோசையை வெளிப்படுத்தும் விதமாக இருந்தது. தூண்களை போன்ற தன் இரு புஜங்களையும் உயர்த்தி உரத்த குரலில் பேசத் தொடங்கியவை நம் அடுத்த காணொலியில் உள்ளன. கீழே லிங்க் இருக்கு, தவறாமல் அந்த எப்பிக்கான பதிலடி காட்சியை பாருங்க.